வேளாண்மைங்கிற ஒண்ணு ஏன் மனுஷன் செஞ்சாங்க? நம்மளும் ஒரு உயிர் தான், நம்மளும் செத்து போறோம். எல்லா உயிரும் சாவுதுங்க, நம்மளும் சாவுறோம். நிச்சயமா நீங்களும் செத்துருவீங்க, நானும் செத்துருவேன்னு நம்புறேன். ஏன் விவசாய வேளாண்மையை செஞ்சோம்? நீரை உருவாக்குவதற்காக, நீரை காப்பாற்றுவதற்காக, பூமியிலே நீரை வடிவமைப்பதற்காக வேளாண்மை செய்யப்பட்டது. உணவெனப்படுவது நீருடை நிலமே, தொல்காப்பியம். ஐவகை திணைகள்ல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, திணை ஐந்து எல்லாமே இயற்கை. நிலம் நான்கு வகை, திணை ஐந்து வகை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் இயற்கை, யாரும் மலையை செய்யல. முல்லை காடுகளும் காடுகள் சார்ந்த இடமும் இயற்கை. நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும் இயற்கை, கடலை யாரும் செய்யல. பாலை நீரற்ற நிலம், யாரும் பாலைவனங்களை உற்பத்தி பண்ணல, செய்யல. மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், அது மட்டும் செயற்கையானது. இந்த ஒண்ணுல தாங்க நீரே பூமியில வடிவமைக்கப்படுது, நீர் நிறுத்தப்படுது. அந்த நீர் தான் மேகக்கூட்டங்களா மாறுது. ஐப்பசி கார்த்திகையில மழைக்காலங்கள்ல பெய்த நீரை முழுவதுமா நிறுத்தினதுனாலதான் பூமி உள்ள இருந்த வெப்பம் கடத்தப்பட்டது. இரவுல எல்லாம் பூமி உள்ள இறங்கின வெப்பம் பூமி உள்ள இருக்கிற சூட்டை கடத்துச்சு. பகல்ல சூரியனுடைய வெப்பத்தை வாங்கிட்டு நீர் வெப்பத்தோட வெளியில போச்சு. சோறு திங்கிறோம், நம்ம சோறு திங்கிறோமா இல்லையா? சோறு தானே திங்கிறோம். நீங்க ஊம் போட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷம் போடுவோம், பேசுவேன். ஊகம் போட்டீங்கன்னா உடனே இறங்கிடுவான். ஒன்று ஊம் சொல்லுங்க, இல்லாட்டினா ஊகம் சொல்லுங்க. சோ சோத்து பானையில தண்ணியை வச்சு எரிக்கும் போது ஏற்கனவே பேசுனதுதான், நீர் நீராவியா மாறி போகுது. நீராவியா மாறி உயரமான இடத்துக்கு போகுது, மேகமா மாறி கீழே வருது, நீரா மாறி கீழே வருது. சூட்டோட போன நீராவி பூமிக்கு வரும்போது குளிர்ந்த நீரா தான் வரும். அப்ப பூமியில இருந்து வெப்பத்தை தூக்கிட்டு போறதுக்காக தான் நம்ம நீரை பூமியிலேயே நிறுத்துறோம். சூட்டை பூமியில இருந்து சீக்கிரமா கடத்துறதுக்கு தகுதியான ஆளு ஒரே ஒரு ஆளு நீர் மட்டும்தான். சோத்து பானையில நீங்க வெறும் அரிசியை வச்சு எரிச்சாலோ, பதிலுக்கு கொஞ்சம் மண்ணள்ளி வச்சு எரிச்சிங்கனாலோ சூடாகி அங்கேயே தான் இருக்கும். சூடு மேலே எழுந்திரிச்சு போகாது. மண்ணு அதிகமா சூடாயிட்டே இருக்கும், அங்கேயே இருக்கும். நீர் மட்டும்தான் சூடானா நீராவியா மாறி மேலே போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை விட பெரிய சயின்ஸ் ஒன்றும் கிடையாது. நீங்க சயின்ஸ்னா பிஹெச்டி வாங்கினாதான் நம்புறீங்க. என்ன கூட கேட்குறாங்க, நீங்க பிஹெச்டி ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? நீங்க பட்டம் வாங்காம பேசுனீங்கன்னா யார் யா ஒத்துப்பாங்கிறான்.
நீர் வெப்பத்தை பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துறதுக்காக நீரை நம்ம பூமியில நிறுத்தணும். நீரை தூய்மைப்படுத்துறதுக்காக நீரை பூமியில நிறுத்தணும். மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்காக பூமியில நீரை நிறுத்தணும். பருவமழைகள் பொழிவதற்காக பூமியில நீரை நிறுத்தணும். அந்த இடத்துக்கு பேரு நெல் வயல்கள்னு பேரு. அப்படி கொண்டாந்து சின்னதாக முடிச்சுப்போம். சரி, இப்படி உருவாக்கி நெல்லை விளைய வச்சாச்சு. இந்த நெல்லை திங்கலைன்னா என்ன ஆயிடும்? இப்போ சுகர் வராமல் இருக்கணும்னா இந்த அரிசியை சாப்பிடுங்க, ப்ரெஷர் வராமல் இருக்கணும்னா அந்த அரிசியை சாப்பிடுங்க, கர்ப்பப்பையில் நோய் இல்லாமல் இருக்கணும்னா இந்த அரிசியை சாப்பிடுங்க. ஒரு மனுஷன் எத்தனை அரிசியாக சாப்பிட்றதுங்க? எத்தனை அரிசியாக சாப்பிட்றது? ஒரு வீட்டில் பதிமூணு பேருக்கு பதினெட்டு நோய் இருந்துன்னா எத்தனை அரிசி? இருபத்தி மூணு அரிசியாக சாப்பிட முடியும் வாங்கி வச்சுக்கிட்டு. உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும் ஒரே ஒரு பிரேஸ் இருக்கு, சொற்றொடர், ஒரு வரி. என்ன வரி தெரியுமா? உணவே மருந்து, மருந்தே உணவு. உலகத்தில் வேற எந்த மொழியிலும் கிடையாது. உணவுனா மருந்து, மருந்துன்னா உணவு. தமிழர்களுடைய முக்கியமான உணவு என்னங்க? உங்க உணவு என்ன? தோசையா? சோறு. சோறு எப்படிங்க மருந்தாகும்? ஏதாவது ஒரு நியாயம் இருக்கணும்ல. கேவூரில் நெய் வடிதுன்னா கேப்பா இருக்கு மதியங்க போச்சு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு நம்ம ஊர்ல. சோறு மருந்தா போகுமா எங்காச்சும்? யாராவது இது வரைக்கும் கேட்டீங்களா? எதை வேணாலும் சொல்லிக்கிட்டு நீங்க பாட்டு புலம்பிட்டு அலைவீங்களாடா ஊரை ஏமாத்துறதுக்காக அப்படின்னு யாராவது கேட்டீங்க? சோறு தின்னாதான்டா நோயே வருதுங்கிறான், சுகரே அதுல தான் வருதுங்கிறாங்க, மாத்தி சாப்பிடுங்கிறாங்க. சோறு தின்னா எப்படியா மருந்தா போகும்? யாராவது இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? யாராவது சொல்லியிருக்கீங்களா? தமிழன் கோழி வளர்த்தப்ப கோழி முட்டை விடும், குஞ்சு பொரிக்கும், குஞ்சை பத்திரமா பார்த்துக்கும், ப எதிரிகள்ட்ட இருந்து காப்பாற்றும், பெருசாக போனது பிரித்து விட்டுரும், மறுபடியும் சேவல் சேர்ந்துக்கும், அது அடைய தானே அடகாத்து குஞ்சியும் பொரிச்சிடும். இப்போ கோழி வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோமா இல்லையா? அந்த கோழி குஞ்சு பொரிக்க தெரியாது, முட்டைன்னு ஒன்று விடும், அது என்னன்னே அதுக்கு தெரியாது, அடகாக்க தெரியாது, குஞ்சு பொரிக்க தெரியாது, குஞ்சுக்கு மேய கற்றுக் கொடுக்க தெரியாது. அதையே ஏதாவது பருந்துக்கிறது தூக்கிட்டு போச்சுன்னா என்ன செய்யணும்னே தெரியாது. இது கோழி மாதிரி, கோழி கிடையாது. கோழினா கோழி கொடுக்க பண்ணும்புலாம் இருக்கணும்ல. தமிழன் நாய் வளர்த்தா கூட அப்படிதான். வளர்த்துருக்கானா இல்லையா நாயை? தமிழர்கள் வளர்க்குற நாய் எப்படி இருக்கும்?
தெருவில் கிடக்கும், பெட்ரூமுக்கெல்லாம் வராது. எப்போவாச்சும் சோறு போட்டா வந்து தின்னுக்கும். இரவு பூரா கண்ணு பிடிச்சிருக்கும். ஊருக்குள்ள யாரும் வரவே முடியாது. அந்த முனையில ஒரு நாய் கத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் நாய் கத்தும். ஆனா ஒரு நாய் அடுத்த வீட்டுல இன்னொரு அடுத்த வீட்டுக்கே போகாது. நாய் ஒரு கதை சொன்னிச்சான். உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது. எனக்கும் ரொம்ப ஆசை காசி ராமேஸ்வரம் போகணும்னு. ஆனா என் சாதிக்காரன் விட மாட்டேங்கிறான்னுச்சான். உங்களுக்கு புரியுதா ஏதாவது? நாய் சொன்னிச்சான், எனக்கும் காசி ராமேஸ்வரம் போகணும்னு ஆசை, என் ஜாதிக்காரன் விட மாட்டேங்கிறான் என்னன்னு தான். இது அடுத்த வீட்டுக்கு போனா அந்த நாய் விடாது. நாய்க்கு தான் இனத்தை கண்டா பிடிக்காது, சரிதானே? ஒன்னோட ஒன்று பயங்கரமா கடிச்சிக்கும். இந்த தெரு நாய் அடுத்த தெருக்கே போக முடியாது, அது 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 இடத்துல இருக்கும். ஆனா யாரும் வாக்கிங் எல்லாம் கூப்பிட்டு போறதே இல்லை அந்த நாயை. யாரும் சோப்பு போட்டு குளிப்பாட்டுறதே இல்லை. அவனுக்கு அடிமையா இருந்து உழைக்கும். எப்ப அவன் சாப்பிடுவானா கொஞ்சோண்டு சோறு வைப்பான், அவ்வளவுதான். கோழி எப்ப வேணுமோ பிடிச்சி தின்னுப்பான், அவ்வளவுதான். இதுக்கும் நெல்லுக்கும் என்ன சம்பந்தம்? உணவுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப நம்ம சாப்பிட்றோம்ல நெல்லு, அது இது மாதிரி. நீங்க தான் அதை முளைக்க வைக்கணும், அதை ஏந்திரிக்க வைக்கணும், கீழே விழுந்துடாம பார்த்துக்கணும், எல்லா வேலையும் செய்யணும். செஞ்சதுக்கு அப்புறம் விற்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னால விவசாயி ஏன் ஏழையா இருந்தான்னு, இப்படிதான். கோழி வளர்க்குற செலவு பூரா கோழியே தின்னுடுது. கோழி பண்ணக்காரங்களை போய் பாருங்க, தலையில கையை வச்சுட்டு ஆண்டி பரதேசியா போன கோழி பண்ண முதலாளிகள் எத்தனை பேருன்னு. பரன் மேல ஆடு வச்சு பரதேசியா போனவங்க எத்தனை பேருன்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. தமிழ் ஆடு வளர்த்தானா முந்நூறு ஆடு நானூறு ஆடு ஒரு ஆள் நடந்து சும்மா கையில ஒரு வாளி எடுத்து மேய்ச்சிட்டே போவான். முந்நூறு ஆட்டை ஒரே ஆள் மேய்ப்பான். நூற்றம்பது மாட்டை ஒரே ஆள் மேய்ச்சிட்டு போவான். சரி, இது அரிசி மாதிரி இது அப்படின்னு சொன்னோம். அரிசிக்குள்ள எந்த வேலையும் அதுல கிடையாது. நாங்க இயற்கை விவசாயம் பண்றோம் இங்க.